கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கான துணையை தேர்ந்தெடுப்பது எப்படி? ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். கேட்டது இங்கே ஆண், பட் யாராக இருந்தாலும் சரி, எனக்கான துணையை நான் தேர்ந்தெடுப்பேன்னா என்ன தெரிஞ்சுக்கணும், எனக்கு ஏற்ற துணையை நான் தெரிஞ்சுக்கணும். முதல்ல என்ன தெரியணும், அப்போ தான் எனக்கான துணையை நான் தேர்ந்தெடுக்க முடியும். என்னை தெரியாத ஒரு மனிதன் எந்த துணையை தேர்ந்தெடுத்தாலும் சரியாக வாழ முடியாது. என்னை தெரிஞ்சிச்சானா யாரை வேணால் துணையாக வச்சுக்கலாம். ஓடாத டப்பா கூட என்ன பண்ணான்? ஏன் என்னை தெரிஞ்சிச்சேன்னா டப்பா வச்சுன்னு கூட என்ன பண்ணிடலாம். ஏன் டப்பா இருக்குது, நான் இருக்கிறேன். ஒரு குருவிக்காரனுக்கு சாப்பாடு சாப்பிட்ணும், எதில் சாப்பிடுவார்? ஏதோ ஒரு தகர டப்பா. ஆனால் உனக்கு தகர டப்பான்னுவே, அவர் சாப்பிட்ற பிரியாணி தான் மேட்ரு. எவன் கல்யாண வீட்டுக்கு போய் சாப்பிடுவாருன்னு நினைக்கிற? அவர் நாய்க்கிறா மூலியாரா செட்டியாருன்னு பார்ப்பாரு. ஆ, அவருக்கு தேவை என்ன? எனக்கு தேவை என்னன்னு தெரிஞ்சிச்சேன்னா அந்த தேவையை சந்திக்கணும். ஒரு ஆணுக்கு பெண், ஒரு பெண்ணுக்கு ஆண் தேவை, இவ்வளோ தான் தேவை. துணை என்னன்னா, ஒரு ஆணுக்கு என்ன தேவை? பெண் தேவை. ஒரு பெண்ணுக்கு என்ன தேவை? ஆண் தேவை. இப்போ உனக்கு என்ன சொல்லி கொடுத்துக்கிறாங்கன்னா, நம்ம சங்கத்தில் யாருன்னா இருப்பாங்களான்னு பார்க்கணும். ஆமாம், சங்கத்தில் பதிவு பண்ணிக்கிறீங்களா? துணையை தேடணும்னா சங்கத்தில் பதிவு பண்ணணும். இப்போ நீங்கள் செடியெல்லாம் வைக்கணும்னா என்ன பண்ணணும்? மேட்ரிமோனிலே கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு நாடாராக இருக்கிறீங்க, நான் என்ன பண்ணுவீங்க? கணக்கெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு இந்த மாதிரி செடியெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஜாதி, கடை வைக்கிறதுக்கு ஒரு ஜாதியெல்லாம் இருக்குது, மேட்ரிமோனிலே இருக்குது, பார்த்துக்கிறீங்களா? ஆ, இந்த மாதிரி நீங்கள் வந்து அம்மா நம்ம பொண்ணு பார்க்குற பொண்ணு புள்ள பார்க்குற நான் அவங்க கேட்குறாங்க, நானும் துணை தேர்ந்துக்கிறேன் இப்போது பிள்ளைங்களுக்கு. அவங்க கேட்குறாங்க, நீங்கள் எந்த ஜாதியில் பார்க்குறீங்க? நம்மள ஜாதியை பார்க்க முடிஞ்சால் பரவாயில்ல, பார்த்தா தெரியும் ஜாதியை. ஆனால் கேட்கும்போது என்ன கேட்குறாங்க? எங்கே பார்க்குறோம்? யாருன்னா பார்த்து ஜாதி சொல்லுவீங்க? இப்போ இது ஜாதி இந்த ஜாதி சொன்னால் தான் ஆச்சு, அப்படி தானே? நீ ஆண் ஜாதி, நான் பெண் ஜாதி, அது கூட இப்போ நம்ப முடியாது. ஆமாம், புள்ள வயசுட்டு மேக்கப்லாம் பண்ணி பொம்பளை மாதிரி வரவங்களுங்கிறாங்க, மீசையை மட்டும் முறிக்குன்னு என்ன சொல்கிறேன் அப்படின்றவங்களுங்கிறாங்க. இப்போ ஏற்ற துணியை எப்படி தேட போகிற? உனக்கு நீ ஒரு தீர்மானத்துக்கு வந்துரு. நீ யார், உனக்கு என்ன வேணும்னா பண்ண, ஒரு லிஸ்ட்டே எழுது. இந்த வயசுலேருந்து இந்த வயசுக்குள்ளே இருக்கணும், இந்த மாதிரி கலர் இருக்கணும், இந்த இந்த மாதிரி படிச்சிருக்கணும், எல்லாமே உங்கள் இஷ்டம்தான். அதை என்ன பண்ண, அப்படி ஒரு கிரிட்டீரியா வச்சுக்கோ. வசதியாக இருக்கணும், அழகாக இருக்கணும், வசதியாக இருக்கணும், அழகாக இருக்கணும், படிச்சிருக்கணும். இதெல்லாம் வேணான்னுவாங்க யாருன்னா? யாருன்னா வேணான்னுவாங்களா? இப்போ நாம் அழகாக இருக்கிறோமா? ப என்னவோ அதெல்லாம் எழுதிடணும். நமக்கு என்ன வேணுமோ அதை எழுதிடணையா, அதெல்லாம் நம்மக்கிட்ட தான் பார்க்கணும்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து சும்மா திரி சிரிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. Very seriously talking. என்ன வேணுமோ அதெல்லாம் எழுதணும். அதெல்லாம் என்கிட்ட தான் பார்க்கணும். நான் அழகாக இருக்கிறேன்னா கேட்கணும், நான் படிச்சிருக்கிறேன்னா, நான் வசதியாக இருக்கிறேன்னா, நான் சொந்த வீட்டில் இருக்கிறேன்னா, இதெல்லாம் உங்ககிட்ட இருந்தால் உனக்கு அதுக்கானது கிடைக்கும். இதில் எதனா ஒன்று இல்லைன்னா உனக்கு என்ன ஆகாது? எதனா உனக்கு மேட்ச் ஆகலைன்னா என்ன அர்த்தம்? பிரச்சனை என்கிட்ட தான், அங்கே இல்லை. புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சா என்ன சொன்னேன்? படித்த மாப்பிள்ளை வேணும்னு நான் கேட்குறேன்னு வச்சுக்கோ. பொண்ணாக இருந்துன்னு படித்த மாப்பிள்ளை வேணும்னு கேட்குறேன்னு வச்சுக்க. படித்த மாப்பிள்ளை வேலைக்கு போக மாட்டான், இல்லை வேலைக்கு போய் சம்பாதிப்பான். அவன் பணத்து மேலே குறியாயிட்டு இருப்பானா? பொண்டாட்டியும் வேலைக்கு போகணுன்னுவான். சொல்லுவானா சொல்ல மாட்டானா? ஏன்? படித்த மாப்பிள்ளையோட பண்பு என்ன? சம்பாதிக்கணும். பொண்டாட்டி எதுக்கு கட்டுன்னு வரான் அவன்? ஷேர் பண்ணிக்கணும். ஆ பெஞ்சு டூலெல்லாம் பண்ணிக்கணும். அப்போ அவன் எப்படி தான் தேடுவான்? அப்போ நம்ம தான் உஷாராகணும். அப்போ படித்தவன் தான் இப்படி தான் இருப்பான். படிக்க கட்டியும் பரவாயில்ல, நம்ம தான் மாற்றணும். யாரை மாற்றணும்ப்பா? அப்போ உனக்கேற்ற துணையாக என்னை மாற்றவா. யாரை மாற்றணும்? அப்போ எனக்கான துணையை தேடக்கூடாது. முதல்ல நான் துணையாக இருக்கிறேன்னா, எனக்கு என்னை சரியாக நான் புரிஞ்சுக்கிறேன்னா, நான் எதிர்பார்க்கறதெல்லாம் நான் செய்கிறேன்னா, ஒரு பொண்ணு கலராக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்னு வச்சுக்கோ, நான் எப்படி இருக்கணும்? ஆ கலராக இல்லை கட்டி கூட பரவாயில்ல, எனக்கு கலராக ஒன்றுன்னு தேடணுப்பான். சரி, கலராக இருக்கணும்னு சொன்னியா கரெக்ட் தானே? படிச்சு இருக்கணுன்ற. படித்து கலராக இருக்கிற உன்னை எப்படி கட்டிப்பா? நீ ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற, என்ன சொல்றது? அவங்க வந்து சொந்த வீட்டில் இருக்கணுன்ற சாத்தியமா? சாத்தியம் இல்லை. அப்போது எதெல்லாம் நீ எதிர்பார்க்குறியோ அதெல்லாம் உனக்கு தகுதி தான். நீ பார்த்துட்டியானா யார் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன் ஒருத்தர் கல்யாணம் ஆகல? யார் என் பொண்ணு என் பையனாக இருந்தால் கூட சரி, கல்யாணம் ஏன் ஆகல? எதிர்பார்க்குறபடி நான் ஆகல அப்படித்தான் அதுக்கு அர்த்தம். அப்படித்தானே இந்த உலகத்தில் இல்லையா என்ன? எனக்கு இது அற்ப விளையாட்டு சொன்னால் டக்குன்னு மாதிரின்னு போயினே இருப்பேனா இல்லையா? எட்டு புள்ளி கெட்டு போச்சு, தட்டு புள்ளி கெட்டு பாட்டு ஒன்று இருக்குது. யார் தான் என் போல் ஏமாந்த சோனகிரி ஒரு படம் பார்த்துக்கிறீங்களா? அவர் இப்படிலாம் இருக்கணும்னு வர ஆளுமா பார்த்தா ஒன்றுமே இருக்காது. மணல் கயிறா படம் பேரு? ஆ என்ன கயிறோ? தாலி கயிறு மட்டும்தான். புரிஞ்சிச்சா? இப்போ எப்படி துணை தேடணும்? யார் தகுதியை பார்க்கணும்? என்னெல்லாம் வேணும்னா பண்ணணும்? லிஸ்ட் பண்ணணும், தப்பு கிடையாது. பட் அதுக்கு நான் வந்து என்ன ஆகிறேன்னா ஃபிட்டாக ஆகிறேன்னான்னு பார்க்கணும். எலிஜிபிலிட்டி யார்கிட்ட இருக்கணும்? என்கிட்ட தான் இருக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிட்டேன்னா எப்படி கிடைக்காது? புரிஞ்சிச்சா? நாற்பது வயசு ஆச்சு சார், நல்ல பொண்ணு அமையலன்றான். நாற்பது வயசு ஆச்சு நல்ல பொண்ணு அமையலன்னா இவர் என்ன பண்ணவே இல்லை. புரிஞ்சிச்சா? யா என்னப்பா கோடிங்க ஓடிங்க கோடிங்க ஓடிங்க எனக்கு இது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.